உயிர்களுக்கு இரக்கம் கற்றுத்தந்த வள்ளலாரின் பத்து பொன்மொழிகள். வள்ளலார் ஒரு கருணையின் குரல். ஒவ்வொரு உயிர்களுக்கும் இரக்கம் காட்ட வேண்டும் என்று அழுத்தமாக கூறியவர். வாங்க, அவர் கூறிய பத்து பொன்மொழிகளை இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க. ஒன்று, ஓர் உயிரை கூட துன்பப்படுத்தாதே. இரண்டு, அறம் செய்வதே உயிரின் பணி. மூன்று, பசிக்கே பிரமோட்சம் இல்லை. நான்கு, கருணை இல்லாத அறிவு இருள் போன்றது. ஐந்து, சத்தியமே தெய்வம். ஆறு, அறிவின் உச்சி கருணை. ஏழு, அறம் வளர்த்தால் உலகம் வளம் பெறும். எட்டு, அறம் செய்வதே உயிரின் பணி. ஒன்பது, நாமே உண்மையாய் வாழ்ந்தால் உலகமே ஒளியாய் மாறும். பத்து, இரக்கமற்ற மனம் இருண்ட கோபுரம் போல. இப்படியாக வள்ளலார் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மனிதநேயம், அருள், உண்மை என்பதை நமக்கு எடுத்துக்காட்டாக விட்டு சென்றுள்ளார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, வள்ளலார் சொல்லியது போல இரக்கமாய் இருப்போம், ஒளியாய் இருப்போம், உண்மையாய் இருப்போம். நன்றி.